இன்றைய vedhavakku Neethiyin suriyanakiya Devan வாழ்க்கையின் இருளை நீக்கி தெய்வீக வெளிச்சத்திற்குள் நடத்தும் நீதியின் சூரியனாகிய தேவன். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று வசனம் சொல்கிறது. தேவ பிள்ளையே, ஒரு புதிய மாதத்திற்குள் வந்திருக்கிறோம். எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் மத்தியில் கடந்த 3 மாதங்களும் கர்த்தர் அருமையாய் நம்மை தூக்கி சுமந்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார். அப்படி அன்பை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். பல்வேறு எதிர்மறையான சூழ்நிலைகள் நம்மை வந்து மோதினாலும் அதிலே நாம் அமிழ்ந்து போகாதபடிக்கு, நிர்மூலமாகிவிடாதபடி, சோர்ந்து விடாதபடி, பாதிப்புக்குள்ளாகி விடாதபடி கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் அற்புதமாய் பாதுகாத்து நடத்தியிருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை தான் நம் மேல் படித்திருக்கிறோம். மேல் வசனத்திலே நாம் படித்திருக்கிறோம் நீதியின் சூரியனை குறித்து. நீங்கள் அதை விசுவாசித்து உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு அந்த வசனத்தை உரிமை பாராட்டி செபிக்கும் போது அந்த வசனத்தின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். சூரியன் உதித்து எழும்பி வர வர இருளெல்லாம் விலகி போகிறது. நமக்குள்ளே ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு தைரியம், சந்தோஷம் உண்டாகிறது. நம் அருமை இரட்சகர் இயேசு இந்த பூமியிலே உதித்த போது இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். இந்த இருள் நிறைந்த உலகத்திற்கு ஒரு வெளிச்சத்தை, பிரகாசத்தை காண்பிக்கும்படியாகவே நீதியின் சூரியனாக இயேசு வெளிப்பட்டார். அவர் வந்தபோது இருளெல்லாம் விலகி ஜனங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம் பிறந்தது. இயேசுவின் நாட்களெல்லாம் நாம் இயேசுனுடைய நாட்களிலே பார்த்ததான காரியம், அந்த காரியம்தான் பாவத்திலே, வியாதியே, சாபத்திலே கஷ்டப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து இருள் நீங்கி ஒரு மறுமலர்ச்சியும் விடுதலையும் சமாதானமும் உண்டானது. அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே பாவம், கடன், பிரச்சனை, வியாதி, சாபம், பயம் என்கிற ஏதோ ஒன்று இருள் உங்கள் வாழ்க்கையை சூழ்ந்திருக்கலாம். நிம்மதியின்றி, சமாதானமின்றி, ஒரு வெளிச்சமின்றி நம்பிக்கை இழந்து மனம் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த புதிய மாதத்திலே நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே உதிக்கப் போகிறார். ஒரு புதிய நம்பிக்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அவர் உங்கள் உள்ளத்திலே, இல்லத்திலே உதிக்கும் அளவிற்கு இருக்கிறார். உதிக்கிறதுக்கு நீங்கள் இப்பொழுது இடம் கொடுங்கள். அவர் உங்கள் இல்லத்திலே, உள்ளத்திலே உதிக்க நீங்கள் இப்பொழுது இடம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே இந்த வெளிச்சம் அவசியம், பிரகாசித்தே ஆக வேண்டும். உங்கள் கலக்கங்களில் மாறும்படிக்காக உங்களை கலக்கி கொண்டிருக்கிறதான பாவ சாப மந்திர சூனிய மரண இருள் விலக வேண்டுமா? தேவனுக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே விட முடியவில்லையே என்று கலங்கியிருக்கிறீர்களா? நீதியின் சூரியனாகிய இயேசுவின் ஒளி உங்கள் இருதயத்திலே, இல்லத்திலே, வாழ்க்கையிலே, தொழிலிலே, வேலை ஸ்தலத்திலே வருவதற்கு இடம் கொடுங்கள். அவர் வந்துவிட்டார். உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சகல இருளும் விலகி போகும். உங்கள் ஜீவியமானது நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அவருடைய செட்டின் கீழ் இருக்கிற தெய்வீக ஆரோக்கியத்தினால் உங்களை மூடுவார். அந்த ஆரோக்கியம் உங்களை கிறிஸ்துவுக்குள் பலனடைய வைக்கும். உங்கள் சோர்வுகளை மாற்றும். கர்த்தருக்காக கிரியை செய்ய நீங்கள் எழும்புவீர்கள். சுடர்களைப் போல கர்த்தருக்காக பிரகாசிப்பீர்கள். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை ஒரு தெய்வீக வெளிச்சத்திற்குள் நடத்தப் போகிறார். இனி நீங்கள் இருளுக்கு அடிமையாவதில்லை. இருள் உங்களை ஆண்டு கொள்ளப் போவதும் இல்லை. மரண இருளிலே கட்டுண்டு நம்பிக்கையற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் இந்த மாதத்திலே துளிர்க்க பண்ண போகிறார். உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்ததான வியாதி என்னும் இருள் உங்களை விட்டு விலகி போகிறது. இயேசு கிறிஸ்துவின் குணமாக்கும் தழும்புகளின் வல்லமை உங்கள் சரீரத்திலே ஊடுருவி சகலவிதமான பலவித இருளின் கட்டுக்களை உடைத்து வியாதி என்கின்ற சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் உயிர்ப்பித்து வெளியே கொண்டு வரப்போகிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்ப்பித்த வல்லமை சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிக்க போதுமானதாக இருக்கிறது. கர்த்தர் ஆச்சரியமாய் உங்கள் வியாதி படுக்கையை மாற்றி போடப் போகிறார். கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். இதுவரை உங்களை ஆண்டு கொண்டிருந்தான சகல இருளும் உங்களை விட்டு விலகி போகிறது. காரணம், நீதியின் சூரியனாகிய அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்கள் ஜீவித்திலே எழுந்தருளிவிட்டார். உங்கள் ஜீவித்திலே அவர் எழுந்தருளிவிட்டார். உங்கள் தோல்வி ஜெயமாய் மாறும். புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். இருள் வெளிச்சமாய் மாறும். ஆபத்துக்களிலிருந்து சோர்வு மாறி கிறிஸ்துவுக்குள் ஒரு திருப்தியின் அனுபவத்தில் கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தொடர்ந்து கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். நீதியின் சூரியனாகிய தேவன் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் வேலை ஸ்தலத்திலே, நீங்கள் செல்கிறதான பகுதியிலே உதிக்கும்படிக்காக விட்டுக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.